அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் தேதி, அதாவது முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே இந்த நாளை வந்து பார்த்தோம்னா நம்ம கடவுளுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம். மனசு ஒரு மாதிரி இருந்தாலையும் எப்படியாச்சும் இந்த வெள்ளிக்கிழமையாவது நம்ம கோயிலுக்கு போயிடணும்டா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் பெண்களை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த நாளில் ரொம்ப விசேஷமாக வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதும் அதை தாண்டி வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறதும் வந்துட்டு நம்ம அதிகமாக பார்க்க தான் செய்வோம். ஸோ இந்த நாள் இன்னொரு விசேஷங்க, ரொம்ப சுப முகூர்த்த நாளும் கூட. ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடங்குறீங்க, ஒரு நல்ல விஷயம் பேசணும், பொண்ணு பார்க்க போகிறது, ஏதாவது புதுசாக வந்து தொடங்குறது, தொழில் ரீதியாக எல்லா விஷயத்துக்கும் இந்த நாள் ரொம்ப பொருத்தமான நாளுங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளில் நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னாக்க காலையில் பன்னிரெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் வரைக்கும் இருக்குது. மாலை நேரத்தில் நாலு நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுவே கௌரி நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னாக்க பகலில் ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதுவே இரவு நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நான்கு நேரத்தில் எந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் ரொம்ப நல்லது தாங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல நாளுன்னு சொல்லியாச்சு, சுபமுகூர்த்த நாளுன்னு சொல்லியாச்சு. இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்கும்? ஒவ்வொரு நாளும் சிம்ம ராசியுடைய வாழ்க்கை போராட்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். போராட்டம் அப்படிங்கிறது அதுக்கு நம்ம பயந்தோம்னாக்கா வாழ்க்கையை வாழவே முடியாது இல்லையா? அதை வந்துட்டு ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. சூரிய பகவானை ராசி அதிபதியாக வச்சிருந்தாலும் இவங்களுக்கு என்ன தெரியுமா மிச்சம், மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமாக இருக்காங்களே தவிர்த்து இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய நேரங்களில் இருடு தான் போயிருக்கு. இந்த விஷயம் உண்மை நினச்சி கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்க எப்பவும் போலதாங்க, ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்கிறது எப்பவுமே சிம்ம ராசிக்கு பலம் கொடுக்கும். அந்த வகையில் இந்த நாளில் நீங்கள் வாராகியம்மனை வழிபாடு செய்ய பலம் கொடுப்பாங்க. வந்த துன்பமும் சரி, வரக்கூடிய துன்பத்தையும் சரி சரி செய்யறதுக்கு நீங்கள் வாராகியம்மனை வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா அந்த வழிபாடே உங்களுக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத செலவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பட் அந்த செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன சொல்கிறது, நிரந்தரமான வருமானத்துக்கு ஒரு வழியாக அமையும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆதங்கம்னு பார்த்தோம்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க எங்கே வேலை செஞ்சாலும் சரி மேலே இருக்கிறவங்க இவங்களுடைய திறமைகளை பயன்படுத்திக்கிட்டு இவங்களை நிறைய நேரங்களில் வந்து அவமானப்படுத்தியிருப்பாங்க. சில நேரங்களில் வந்து உதாசனப்படுத்துறதுனால இவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போயும் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. ஸோ ஆனால் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களை பற்றின புரிதலை அவங்களுக்கு ஏற்படுத்தி அவங்களும் உங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி தராதரம் உயரப்போகுதுங்க. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களால சில அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து அவங்களுடைய செயல்பாடுகளில் இந்த நாளில் ஒருவித சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் கேட்டினாக்கா அதீத சிந்தனைங்க. இது நடந்துருமோ அது நடந்துருமோ, ஏன் இது இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத சிந்தனைக்குள்ளே போகாதீங்க. நடக்கிறத நடக்கட்டும், கடவுள் மேலே பாரத்தை போட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிறதுல முடிவெடுங்க. அடுத்த பயனற்ற வீண் விவாதங்களை குறைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசுகிறாங்கனாக்கா அது வந்து நியாயமே இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் புரிய வைக்கிற பேரில் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா வீண் விவாதத்தில் போய் முடியும். அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாளில் உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு வித ஸ்லோவாக பார்க்கலாங்க. ஒரு மாதிரி மந்தத்தன்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் கேட்டீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பழைய நினைவு வந்து உங்கள் மனசில் வந்துட்டு தோணிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அன்னைக்கு வந்து இது சரி பண்ணியிருந்தாக்க இன்றைக்கி நம்ம நல்லா இருந்திருப்போமோ, இல்லை ஏன் அன்றைக்கி அந்த மாதிரி நடந்துச்சு, அந்த மாதிரி பழைய சிந்தனைக்குள்ளே உள்ளே போகிறதுனால இந்த நாளில் உங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் வந்துட்டு வேகம் வந்துட்டு ஸ்லோவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைகளை மட்டும் இன்னைக்கு பாருங்க. தேவையில்லாத நினைவுகளாக இருக்கட்டும், தேவையில்லாத சிந்தனைகளாக இருக்கட்டும், தேவையில்லாத செயல்பாடுகளும், தேவையில்லாத வார்த்தைகளை கூட பயன்படுத்தி இந்த நாளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதத்துலையும் நல்லபடியாக இருக்கலாங்க. மேலும் இந்த நாளில் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புண்டு. வரக்கூடிய பணத்தை வந்துட்டு சேமிப்புல அதிகப்படுத்துங்க. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த நாளில். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலயமா உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். சகோதரர்கள் வகையில் உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்தணுங்க. சின்னதாக அவங்க ஏதாவது உடல் உபாதைகள் சொன்னாலே உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போய் பார்க்கறது ரொம்பவே நல்லது. இல்லை தேவையில்லாத மருத்துவ செலவுக்கு, அதாவது அதீத மருத்துவ செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு புறம் இருந்தாலும் அம்மா வந்து கஷ்டப்படுறதை பார்த்து நீங்கள் வருத்தப்படுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப கவனம் தேவைங்க. ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள், வேகத்தை குறைச்சிக்கோங்க, வண்டி வாகனத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழுது பார்த்துக்கோங்க, கரெக்டாக பிரேக் இருக்கா, வண்டி காற்று இருக்கா, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் மு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்துட்டு வண்டியை வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் யாராவது வந்து ட்ரைவ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்களையும் கொஞ்சம் வந்துட்டு கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சரியாக போனாலே நமக்கு முன்னாடி வரவங்க நம்ம பின்னாடி வரவங்க வந்துட்டு சரியாக வருவாங்கன்றதுக்கு நமக்கு வந்து கேரண்டி கிடையாது இல்லையா? அதனால எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கிட்ட சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே பொறுமையை கடைப்பிடிங்க. ஏன்னா வாடிக்கையாளர் இருந்தால் மட்டும் தான் உங்களுடைய வியாபாரம் அப்படிங்கிறது முன்னேற்றத்துக்கு போகும் இல்லையா? அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம வாராகியம்மனை வழிபாடு செய்ய ரொம்ப நல்ல நாள்னு சொல்லலாம். அவங்களுடன் சேர்த்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதன் மூலமாக பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாங்க. ஏன்னாங்க தட்சிணாமூர்த்தி அப்படின்னாக்கா வியாழக்கிழமை தானே வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. இந்த நாளில் சிம்ம ராசிக்கு இவங்களை வழிபாடு செஞ்சாக்க நல்ல பலனுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் விருப்பப்பட்ட பட்டப்படிப்பில் பிள்ளைகளை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் சிம்ம ராசிக்கு இருக்கு. நண்பர்களுடைய உதவியாலையும் அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் பார்க்காம கடுமையாக உழைக்குவீங்க. அதன் காரணமாகவும் மேல் அதிகாரிங்கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. உங்களுடைய இனிமையான பேச்சு மனைவியுடைய மனசை வந்து மாற்றுங்க. அவங்களுடைய மனக்குறையை நீக்கி உங்ககிட்ட வந்து இணக்கமாக இருக்கிறதுக்கு ஒரு ஆயுதமாக இருக்கும். அடுத்து இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் மூலமாக அதிக பணவரவை பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்தெந்த விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குமோ பாதகமாக இருக்குமோ, எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணுன்னாக்கா முயற்சி செய்யுங்க. எல்லா விதங்கள்லையும் நல்லதாகவே நடக்கும். முக்கியமாக சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு உங்கள் வாழ்நாள் முழுக்க பயன்படுத்துங்க. இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, என்னன்னைக்கும் உங்களுக்கு வெற்றி வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா யாரையும் நம்பாதீங்க, ஒன்று. இன்னொன்று என்னென்னா மற்றவங்களுடைய வாழ்க்கையில் தலையிடாதீங்க. புரியுதுங்களா? அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துப்பாங்க. நீங்கள் உங்களுக்கான வேலை வெட்டியை விட்டுட்டு அவங்களுக்காக மெனக்கட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்துட்டு அது அவங்களுக்கு சாதகமாகவும் இருக்குது, உங்களுக்கு பாதகமாகவும் இருக்குது. ஸோ அந்த பாதகம் அப்படிங்கிறது உங்களோட நிற்கிறது இல்லை, உங்கள் குடும்பத்தாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல இந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பெரித அளவில் வந்துட்டு பாதிப்பு எதுவும் கொடுக்கல, எல்லாத்துலேயும் நல்லது தான் கொடுத்துருக்கு. கரெக்டாக இந்த நாளை வந்துட்டு இந்த மாதிரி பயன்படுத்திட்டுனாவே எல்லா விதங்களையும் நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் அதை நீங்கள் சமாளிச்சக்கூடிய அமைப்பில் இந்த நாள் இருக்குங்க.
மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களோட அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் இந்த நாள் ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்பவே அவசியங்க. அடுத்த பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கிறதுக்கு இந்த நாளில் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்யுங்க. உங்களுடைய பணம் நிச்சயமாக உங்கள் கைக்கு வந்து சேருங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்க வாராகியம்மனையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என்னுடைய வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றும் என்றும் எல்லா நாளுமே நல்ல நாளாகவே சிம்மராசிக்கு அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பற்றி இதை முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு மற்றும் நலமோடு.